செயற்கை சுனாமியை ஏற்படுத்தி கடலோர நகரங்களை அழிக்கக்கூடிய அளவுக்கு ரஷ்யாவுக்கிட்ட இப்ப ஆயுதங்கள் இருக்கு. ஈரானினுடைய ஆயுதங்களை கைவிடச் சொல்றதுக்கும் ஈரானினுடைய அணு ஆயுத திட்டங்களை கைவிடச் சொல்வதற்கும் அமெரிக்காவுக்கு எந்த விதமான ஒரு உரிமையும் கிடையாது. ஹிஸ்புல்லாக்களுக்கிட்ட 20,000 நவீனத்துவம் வாய்ந்த ராக்கெட்டுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை ஏவி இருக்காங்களா. ஹிஸ்புல்லாக்களினுடைய ஒவ்வொரு வீரர்களுக்கும் ஹிஸ்புல்லா கொடுக்கிற மாதாந்த சம்பளம் $2,200. நம்ம நாட்டு காசுல கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி எல் ஃபாஷர் அப்படிங்கிற சூடானினுடைய பிரதேசத்தில் RSF நடாத்தின படுகொலை தாக்குதல்ல அங்க இருந்த பல மக்கள் மென்செஸ்டர் கழகத்தினுடைய முதன்மை உரிமையாளராக இருக்கிற ஷேக் மன்சூர் துபாயை சேர்ந்தவர். இவர்தான் சூடானினுடைய இனப்படுகொலைக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இஸ்ரேலினுடைய உயர் அடுக்கு ட்ரோன் ஆபரேட்டர் ஒருவர் பல மாதங்களுக்கு முன்னரே தற்கொலை செஞ்சிருக்கிறார். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். மத்திய கிழக்கில் என்ன நடந்து கொண்டிருக்கு, இந்த உலக அரசியல்ல என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா தொடர்ச்சியாக நாமளும் நம்மளுடைய காணொலிகளை பார்த்து கொண்டு வாரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு என்னென்ன முக்கியமான விடயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த அடிப்படையில இன்று லெபனானுக்கான அமெரிக்க தூதுவர் டொம் பராக் சில முக்கியமான கருத்துக்களை லெபனானுக்குள்ள வச்சு சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, லெபனானை பொறுத்த வரைக்கும் ஒரு மத்திய வங்கி இல்லை, ஒரு நிலையான வங்கி இல்லை, நிலையான பொருளாதார அமைப்பு லெபனானுக்கிட்ட இல்லை. இதை வைத்துக் கொண்டு லெபனான் ஒரு மாநில ஆட்சி கூட பண்ண முடியாது. ஆக இதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹெஸ்புல்லாக்களை நிராயுத பாணியாக்கணும் என்று சொல்லி லெபனானுக்கிட்ட இஸ்ரேல் சொல்லியிருந்தாங்க, அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க. பட் லெபனான் வந்து ஹெஸ்புல்லாக்களை நிராயுத பாணியாக்குற வேலைகளை தொடர்ந்து பின்வாங்கி கொண்டிருந்தாங்க. ஹிஸ்புல்லாக்களை நிராயுத பாணியாக்குற வேலைகளை லெபனானிய அரசு ஈடுபட மாட்டாது அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலகட்டங்களில் கூட நாம சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னு சொன்னா, லெபனானினுடைய ஆர்மியும் ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆர்மியும் ஒன்றோடொன்று பின்னி பிணைக்கப்பட்ட உலகத்துக்கு தெரியாத ஒரு ஆர்மி மாதிரி, ஒரு ஏஜென்ட் மாதிரி இயங்கி கொண்டு வராங்க. அதை பிளவுபடுத்த நினைக்கிற அமெரிக்காவினுடைய சக்தி தான் இந்த ஜோசப் ஓன் அப்படிங்கிற ஒரு புதிய பிரசிடென்ட் ஒன்றை லெபனானுக்கு கொண்டு வந்து அவர் மூலமாக இந்த ரெண்டு அமைப்புக்குள்ளேயும் பிளவுகளை ஏற்படுத்தி லெபனானுக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவினுடைய திட்டம் இருந்துச்சு. ஆனா இப்ப அது எல்லாமே தவிடுபொடியாகிட்டு இனி நாங்க உங்களுக்கு பணம் தர மாட்டோம், எங்களுடைய பணத்தை வச்சு தான் நீங்க உங்களுடைய நாட்டை நடத்தலாம், IMF உங்களுக்கு கடன் தராது, ஏற்கனவே IMF கடன் தாரன்னு சொல்லி லெபனானுக்கு சொல்லியிருந்தாங்க, இனி தராது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு மிரட்டல் மாதிரி தான் டொம் பராக் இவ்வாறான கருத்துக்களை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம அவர் மேலும் சொல்லியிருக்கார் என்ன அப்படின்னு சொன்னா, LAF அப்படிங்கிற லெபனான் ஆர்ம்ட் போர்சஸ்ல 60,000 லெபனானிய வீரர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து லெபனானிய அரசு கொடுக்கிற சம்பளம் வெறும் $275. நம்முடைய இலங்கை நாணயப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 70-80,000க்குள்ளதான் வரும். அதே இது ஹிஸ்புல்லாக்களினுடைய ஒவ்வொரு வீரர்களுக்கும் ஹிஸ்புல்லா கொடுக்கிற மாதாந்த சம்பளம் $2,200. நம்ம நாட்டு காசுல கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, LKRக்கு கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு மாத்தைக்கு 6 லட்சம் பணத்தை ஹிஸ்புல்லாக்களினுடைய வீரர்களுக்கு ஹிஸ்புல்லாக்கள் ப்ரொவைட் பண்ணி கொண்டிருக்காங்க, அதாவது ஈரான் கொடுத்து கொண்டிருக்காங்க. ஆக லெபனானினுடைய ஆர்மி கடும் ஒரு வீழ்ச்சியில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லாக்களுக்கிட்ட 20,000 நவீனத்துவம் வாய்ந்த ராக்கெட்டுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம மேம்பட்ட ஏவுகணைகளும் ஹிஸ்புல்லாக்களுக்கிட்ட இருக்கு. ஆனா லெபனானிய ஆர்மி கிட்ட இருக்கிறது வெறுமனே பாலடைந்த ஜீப்புகள், AK-47 போன்ற பழைய துப்பாக்கிகள் மட்டுமே லெபனானிய ஆர்மி கிட்ட இருக்கு. இதை வைத்துக் கொண்டு லெபனானிய ஆர்மி ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறப்பல லெபனானை வந்து தாழ்த்தி எவ்வளவுக்கு தாழ்த்தலாமோ அவ்வளவுக்கு தாழ்த்தி கீழ்மட்டமாக டோம் பராக் சொல்லியிருக்கிறது லெபனானுக்குள்ள பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இது சம்பந்தமாக இஸ்ரேலிய போர் அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த இரவு லெபனானுக்குள்ள இஸ்ரேல் வந்து தாக்குதல் ஒன்று செஞ்சிருந்தாங்க. அந்த தாக்குதல்ல 4 பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க. அந்த 4 பேர்ல ஒருவர் ஹிஸ்புல்லாக்களினுடைய உயர்மட்ட ராணுவ குழுவா இருக்கிற ரத்வான் படைப்பிரிவினுடைய முக்கியமான தளபதி இதுல கொல்லப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் காட் சொல்லியிருக்கார். நேற்று இரவு நடந்த தாக்குதல், அதாவது அரசாங்கத்தை குறி வச்சு அவர் பேசுறார். குறிப்பாக ஜோசப் ஓனை குறி வச்சு பேசுறது தான் இங்க ட்விஸ்ட் ஆயிருக்கு நமக்குன்னு சொல்லலாம். என்னடா, ஜோசப் ஓனை வச்சு தான் லெபனானுக்குள்ள ஹிஸ்புல்லாக்குக்கும் லெபனானிய ஆர்மிக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தணும் என்று லெபனானுக்குள்ள பிளான் பண்ணாங்க. பட் இப்ப அது எல்லாமே கொலாப்ஸ் ஆகிருக்கு, ஃபெயிலியர் ஆகியிருக்கு. இதனால எங்களினுடைய தாக்குதல் இன்னும் அதிகமாக இருக்கும் லெபனானுக்குள்ள அப்படின்னு சொல்லி எச்சரிக்கைகள். லெபனானினுடைய விடயங்கள் இது இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப பெரிய அளவுல பேசப்பட்டு கொண்டு வர விடயம் ரஷ்யாவினுடைய விடயம் பேசப்பட்டு கொண்டு வருது. ரஷ்யா பல ஆயுதங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. முக்கியமான ஆயுதம் ஒன்று கடந்த காலங்களில் பெரிய அளவுல பேசு பொருளா இருந்துச்சு. செயற்கை சுனாமியை ஏற்படுத்தி கடலோர நகரங்களை அழிக்கக்கூடிய அளவுக்கு ரஷ்யாவுக்கிட்ட இப்ப ஆயுதங்கள் இருக்கு அப்படிங்கிற வந்து அமெரிக்காவை நிலை குலைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ரஷ்யா மீண்டும் ஒரு கபரோஸ்க் அப்படிங்கிற அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை ஏவி இருக்காங்களாம் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது அமெரிக்கா ஏற்கனவே அணுவாயுத நீர்மூழ்கி கப்பலை ரஷ்யா கருகில கொண்டாந்து நிறுத்தினாங்க. அதுக்கு பதிலடி வழங்கும் விதமாக ரஷ்யா இவ்வாறான கபரோஸ்க் அப்படிங்கிற அணுசக்தியால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை ஏவி இருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல இருந்து 6 போசிடான் டூம்ஸ் டே அப்படிங்கிற மிசைல்களையும் ஏவலாம். இந்த மிசைல்களை பொறுத்த வரைக்கும் அதிவேகமாக பயணித்து எதிரிகளினுடைய டார்கெட்டை துல்லியமாக தாக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய மிசைல் இருக்காக ரஷ்யாவினுடைய இவ்வாறான பிரமிக்க வைக்கும் கண்டுபிடிப்புகள் இப்ப அமெரிக்காவுக்கு எதிராக பாரிய சவாலை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சூடான்ல இப்ப வந்து பிரச்சனை அதிகரித்து கொண்டே காணப்படுகிறது. அந்த அடிப்படையில எல் ஃபாஷர் அப்படிங்கிற சூடானினுடைய பிரதேசத்தில் RSF நடாத்தின படுகொலை தாக்குதல்ல அங்க இருந்த பல மக்கள் எல் ஃபாஷர் அப்படிங்கிற நகரத்திலிருந்து வெளியிறங்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில சூடானினுடைய ஒரு பெண்மணி ஒருத்தங்க ஊடகங்களுக்கு பேட்டி வழங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் எல்லா ஆண்களையும் கொன்று விட்டார்கள், எங்களுடைய கணவர்மார் பிள்ளைகள் எல்லாரையும் அவர்கள் கொன்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லக்கூட அவங்க வளர்ச்சி அந்த ஊடகவியலாளர்கள் அவங்க இருக்கிற இடத்தை படம் எடுத்து காட்டும் பொழுது தனி பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க.
அவர்களினுடைய ஆண்கள், அவர்களினுடைய பிள்ளைகள் எல்லாரையுமே இந்த RSF அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பு சுட்டு கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சூடானுக்குள்ள நடக்கிற இந்த இனப்படுகொலை சம்பந்தமா இன்னொரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, மென்செஸ்டர் அப்படிங்கிற ஃபுட்பால் கிளப் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த மென்செஸ்டர் கழகத்தினுடைய முதன்மை உரிமையாளராக இருக்கிற ஷேக் மன்சூர் துபாயை சேர்ந்தவர். இவர்தான் சூடானினுடைய இனப்படுகொலைக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. RSFக்கு அதிகப்படியான பொருளாதார உதவிகளை இவர் செஞ்சு கொண்டிருக்கார். சூடானுக்குள்ளே இந்த எல் ஃபஷர், பரா அப்படிங்கிற நகரங்களுக்குள்ளே அவருடைய தொண்டு நிறுவனங்கள் அப்படி என்று சொல்லி, அதாவது மக்கள், ஏழை மக்களுக்கு உதவி செய்ய போறோம் அப்படிங்கிற போர்வையிலே சூடானுக்குள்ள போய் ஏழை மக்களுக்கு உதவி செய்யற வேலைகளை இந்த தொண்டு நிறுவனங்கள் செய்யலையாம். RSF அமைப்புக்கு ஆயுதங்கள் வழங்குவதையும் RSF அமைப்பினுடைய காயப்பட்ட வீரர்களுக்கு சிகிச்சை வழங்குவதற்குரியதுமான வேலைகளை தான் இந்த தொண்டு நிறுவனங்கள் அங்க செஞ்சு கொண்டிருக்காங்க. இவரினுடைய முக்கியமான நோக்கமாக சூடானுக்குள்ளே இருக்கிற கோல்டு மைன்ஸ் அப்படிங்கிற தங்க சுரங்கங்களை தோண்டி சூடானுக்குள்ளே இருக்கிற தங்கங்களை துபாய்க்கு ஏற்றுமதி செய்யறாங்க. சூடானுக்குள்ளே இனப்படுகொலைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரங்களில் சூடானினுடைய ஐநாவுக்கான தூதுவரான ஹசன் ஹமீத் ஜெனீவாவில் உள்ள ஐநா சபைக்கு குற்றச்சாட்டுகளையும் புகார்களையும் அளிச்சிருக்கார். இதுக்கு RSF தலைவரான ஹெமட்டி அப்படிங்கிற சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, மனித உரிமைகள் மீறல்கள் நடந்துள்ளன என ஒப்புக்கொண்டிருக்காங்களாம் RSF அமைப்பும். இதுக்குரிய விசாரணைகளையும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் நாங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கார். தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஈரான் அமெரிக்கா ஒப்பந்தம் சம்பந்தமான முக்கியமான தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா ஓமான் வழியாக ஈரானுக்கிட்ட கைவிடப்பட்ட அணுசக்தி ஒப்பந்தத்தை அதுக்குரிய பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடரலாம் அப்படி என்று அமெரிக்கா ஓமான் வழியாக ஈரானுக்கு செய்தி அனுப்பியதாக செய்தி வெளியிட்டிருந்தன. பட் இன்னைக்கு தஸ்னீம் செய்தி நிறுவனம் ஈரானினுடைய அதை மொத்தமாக மறுத்து போட்டு ஈரான் நிலை எதுவாக இருக்கு அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய சுய மரியாதையை பாதுகாக்கிறதுல ஈரான் எப்பயுமே முன்னிற்கும். ஈரானினுடைய ஆயுதங்களை கைவிடச் சொல்றதுக்கும் ஈரானினுடைய அணு ஆயுத திட்டங்களை கைவிடச் சொல்வதற்கும் அமெரிக்காவுக்கு எந்த விதமான ஒரு உரிமையும் கிடையாது. அமெரிக்காவினுடைய அடிமைகளாக ஏனைய நாடுகள் இருந்த பொழுதிலேயும் ஈரான் ஒரு பொழுதும் அமெரிக்காவினுடைய அடிமையாக இருக்காது. சொந்தமாக ஈரான் முயற்சி செய்கின்றது, சொந்தமாக ஈரான் அமெரிக்காவை எதிர்த்து நிற்கின்றது. வளைகுடா நாடுகளிலே மிக சக்தி வாய்ந்த நாடாக சொந்தமாக ஈரான் முன்னேறி கொண்டு வருவதே வளைகுடா நாடுகளினுடைய மிக முக்கியமான பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்காகவே ஈரானை முடக்குவதற்கு அரபு நாடுகளும் மேற்கத்திய நாடுகளும் சேர்ந்து முடக்குவதற்கு எத்தனித்தாலும் ஈரான் அதன் சுயத்தையும் அதனுடைய அணு ஆயுத திட்டத்தையும் அதனுடைய ஆயுத மேம்படுத்தலையும் ஒருபொழுதும் நிறுத்தி வைக்காது அப்படிங்கிறத மீண்டும் உறுதிப்படுத்தி ஈரான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய துணை வெளியுறவு அமைச்சரான மஜித் தக்த் ரவாஞ்சி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா சமமான நிபந்தனைகளில் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை. நாங்க வைக்கிற கோரிக்கைகளுக்கு அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை. ஆக அமெரிக்காவோட ஈரான் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பேச்சுவார்த்தை நடத்தாது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஓகே, இப்ப காசாவினுடைய நிலவரங்களுக்குள்ள வருவோம். இஸ்ரேலினுடைய உயர் அடுக்கு ட்ரோன் ஆபரேட்டர் ஒருவர் பல மாதங்களுக்கு முன்னரே தற்கொலை செஞ்சிருக்காராம். காசாவுக்குள்ளே இவர் ட்ரோன் வேலை செஞ்சு கொண்டிருந்திருக்கார். அதன் பிறகு காசா விட்டு வெளியே வந்து இவர் தற்கொலை செஞ்சிருக்கார் அப்படிங்கிறத இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் மறைச்சிருக்காங்க. பெயரையும் வெளியிடுவதையும் இஸ்ரேல் தவிர்த்திருக்காங்களாம். ஆக இஸ்ரேல் தனக்கு ஏற்பட்ட பல விதமான இழப்புகள் இதுல சந்திச்சிருக்காங்க. ஜெருசலம் பிரதேசத்தில் இருக்கிற ஜஃபாவின் கிழக்கே உள்ள பெடோயின் பழங்குடியினரினுடைய சொத்துக்களை சூறையாடி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் பற்ற வச்சிருக்காங்க, எரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் கல்கிலியாவின் பாலஸ்தீனிய லாரிகள் மற்றும் பேருந்தை தீயிட்டு கொளுத்திருக்காங்க. இவ்வாறான அக்கிரமங்கள் தொடர்ச்சியாக ஜெருசலமிலையும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே நடந்து கொண்டு வருவதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாம காசா பகுதி முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்னைக்கும் பல தாக்குதல்கள் செஞ்சிருக்காங்க. இதுல ரஃபாவுலையும் கடுமையான தாக்குதல் செஞ்சிருக்காங்க. கான்யூனிசிலையும் இஸ்ரேல் பொதுமக்களை குறி வச்சு கடுமையான தாக்குதல் செஞ்சிருக்காங்க. பீரங்கி தாக்குதல் செஞ்சிருக்காங்க மற்றும் வான்வழி தாக்குதல்களையும் காசாவுக்குள்ள செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மத்திய காசாவின் அல் ஃபலா பிரதேசங்களின் கிழக்கேயும் கூடுதலான பல தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காசாவின் அரசாங்க ஊடக அலுவலகத்தின் அறிக்கையின்படி ஒரு நாளைக்கு 600 லாரிகள் என்ற ஒப்பந்தம் இருந்த பொழுதிலேயும் இதுவரைக்குமே மொத்தமாக 3203 லாரிகள் மட்டுமே கிடைச்சிருக்கு. இதுலேயுமே வந்து 639 வணிக லாரிகள், 2564 உதவி லாரிகளும் இதில் அடங்கும். அது மட்டும் இல்லாம எரிபொருள் விநியோகம், அதாவது இந்த கேஸ், பெட்ரோல் லாரிகள் எல்லாம் இப்ப காசாவுக்குள்ள போகத்தானே வேணும். அந்த அடிப்படையில ஒப்புக்கொள்ளப்பட்ட 1100 லாரிகள் அந்த குறிப்பிட்ட காலப்பகுதிகளுக்குள்ள காசாவுக்குள்ள சென்று இருக்கணும். ஆனா காசாவுக்குள்ள சென்ற லாரிகளின் எண்ணிக்கை 115 மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இது தேவையான அளவில் காசா, முழு காசாவிற்கும் தேவையான அளவுல வெறும் 10% மட்டும்தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள்ள அனுப்பியிருக்காங்க. 90% லாரிகள் இஸ்ரேல் காசாவுக்குள்ள அனுப்பல்ல. யுத்த நிறுத்தத்தினுடைய அப்பட்டமான மீறலாக இவைகள் கருதப்படுகிறது. இவ்வாறான யுத்த நிறுத்த மீறல்கள் ஒரு பக்கம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் செஞ்சு கொண்டு வரக்குள்ள ஹமாஸினுடைய அரசியல் தலைவராக கலீல் அல் ஹையா தலைமையிலான குழு ஒன்று துருக்கிக்கு போயிருக்காங்க. துருக்கியில விசேடமான சந்திப்பு ஒன்று மேற்கொண்டிருக்காங்க. துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரான ஹக்கன் ஃபிடானோட தான் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. அதுவுமே இஸ்தான்புல்ல நடந்திருக்கு. இந்த சந்திப்புல முக்கியமாக அவங்க பேசின விடயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, சமீப காலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் மேற்கொண்டு வார யுத்த நிறுத்த மீறல்கள் சம்பந்தமா பேசியிருக்காங்க. போர் நிறுத்தத்துக்கு பிறகு இதுவரைக்கும் இஸ்ரேல் நடாத்தின குண்டுவீச்சுக்களை, மனித உரிமைகள் மீறல்லையும் 250 பாலஸ்தீனியர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ரஃபா கடவை மொத்தமாக மூடப்பட்டிருக்கு. இவை எல்லாமே போர் நிறுத்தத்தினுடைய அப்பட்டமான மீறலாகும். அது மட்டும் இல்லாம போர் நிறுத்த மீறல் பற்றின எல்லா டாக்குமெண்ட்டையும் ஹமாஸ் பக்காவா எடுத்திருக்காங்க. எடுத்து அதை இன்டர்நேஷனல் வைஸா சர்வதேச ரீதியில வெளிப்படுத்துறதுக்கு துருக்கி கிட்ட கொடுத்திருக்காங்க. இதை அடுத்தது ஈரான் கிட்ட இருக்கும். எப்படியும் ஈரான் கிட்ட இதை அவங்க சப்மிட் பண்ணி வச்சுப்பாங்க. இது அடுத்து வந்து யுனைடெட் நேஷனுக்கு கொடுப்பாங்க. உலகளாவிய ரீதியில இஸ்ரேல் எவ்வாறான கொடுங்கோல் செயல்களை செஞ்சு கொண்டு வராங்க அப்படிங்கிறத வெளிச்சப்படுத்துற வேலைகளை ஹமாஸினுடைய அரசாங்கம் தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொண்டு வாராங்க. ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நம்மளுடைய சேனல் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல பண்ணிக்கொள்ளுங்க. இது போன்ற தகவல்கள் எல்லாமே டெய்லி உங்களை வந்து சேரணும் அப்படின்னு சொன்னா thank you very much.